ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நாம் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா கார்த்திகை தீபம் சீரியல் ப்ரொமோ பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பண்ண கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ஒரு ப்ரோமோ எப்படி ஸ்டார்ட் ஆகுதுன்னா, கார்த்திக் தீபாவை சேர்த்து வச்சு பார்க்க முடியாமல் போயிடுது. ரம்யா வந்து அவங்க அப்பாவுக்கு ஹார்ட் அட்டாக்னு ஹாஸ்பிட்டலுக்கு வந்துடுறாங்க. அவங்களுக்கு ஹார்ட் அட்டாக் வரத்துக்கு காரணம் ஐஸ்வர்யா தான். வீட்டில் யாருமே இல்லாத டைமாக பார்த்து ரம்யா அப்பா குடிக்கிற கூல்ட்ரிங்க்ஸில் வந்து ஹார்ட் அட்டாக் வர டேப்லெட்டை வந்து கலந்ததால தான் அவங்களுக்கு இப்படி ஒரு நிலைமை வந்திருக்கு. இங்கே பார்த்தோம்னா கார்த்திக் தீபா நேராக ஹாஸ்பிட்டலுக்கு ரம்யா அப்பாவை பார்க்க வராங்க. அப்போ ரம்யா டாக்டர் கூட பேசிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் நல்லபடியாக பேசிட்டு அவங்களும் போனதும் ரம்யா ஓடி வராங்க கார்த்திக் தீபாவை பார்க்கறதுக்கு. பார்த்தா கார்த்திக் தீபா தான் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப். இது பார்த்து ரம்யா செம அதிர்ச்சியாகி உடனே கன்ஃபார்ம் பண்ணிக்கிறதுக்காக தீபாவுக்கு ஃபோன் போட்டு, ஆமாம் உன் ஹஸ்பண்ட் பேர் என்ன அப்படின்னு கேட்டது கார்த்திக் அப்படின்னு சொல்கிறாங்க தீபா. இதுக்கிட்ட ரம்யா வந்து செம்மையாக அதிர்ச்சி ஆகிறாங்க. இன்னொரு பக்கம் ரம்யா அப்பா வந்து ஒன்று தெரியுமாமா, இப்போ வந்துட்டு போறாரு தீபாவோட ஹஸ்பண்ட், அவர் வேற யாரும் இல்லைம்மா, உனக்கு நான் ஃபர்ஸ்ட் டைம் பார்த்த மாப்பிள்ளையே இவர் தாமா. என்னப்பா சொல்றீங்க? ஆமாமா, உனக்கு கல்யாண வாழ்க்கை பிடிக்காதுன்னு சொல்லிட்டு அதனால பொண்ணு பார்க்க வர இருந்தவங்க வராமலே விட்டுட்டாங்க அப்படின்னதும் ரம்யா பேரதிர்ச்சி ஆறாங்க. ஐயோ நான் மிஸ் பண்ணிட்டேனே அப்படின்னு சொல்லி அதுக்கப்புறமா அவங்க அப்பாவை டிஸ்சார்ஜ் பண்ணி நேராக வீட்டுக்கு அழைச்சிட்டு வந்துடுறாங்க. ஏப்பா கார்த்திக் வந்து என்னவா இருக்காரு? என்னம்மா இப்படி கேட்குற? அவர் எவ்வளோ அவார்ட்ஸ் எல்லாம் வாங்கியிருக்காரு உனக்கு தெரியாதா? ரொம்ப புத்திசாலி பையன்மா, சொல்ல போனா ஒரு நல்ல பையன். இப்படி ஒரு பையன் கிடைக்கிறதுக்கு அவங்க குடும்பமே கொடுத்து வச்சிருக்கணுமா. அவர் அபிராமி காஸ்மெட்டிக் கம்பெனியோட எம்டிஏ அவர் தான் அப்படின்னதும் ரம்யா அதிர்ச்சி ஆறாங்க. அப்போ எதுக்கு கார்த்தி சாதாரண லேபரா என்னோட ஃபேக்டரியில வேலை பார்க்கணும்? ஐயோ குழப்பமா இருக்கே அப்படின்னு ரம்யா வந்து யோசிச்சுட்டு அவங்களால கார்த்திக்கை மறக்கவே முடியல. ரூம்ல இருந்து பயங்கரமா அழுதுட்டு இருக்காங்க. கார்த்திக், நீங்க தான் எனக்கு ஃபர்ஸ்டா பார்த்த மாப்பிள்ளை, நான் தான் உங்களுக்கு, எனக்கு எப்படி பார்த்தாலும் இந்த தீபா வர இல்லைன்னு சொன்னா கண்டிப்பா நான் மட்டும் கல்யாணத்துக்கு சம்மதம் சொல்லியிருக்கேன். இன்னைக்கு நீங்களும் நானும் தான் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபா இருந்திருப்போம். இல்லை கார்த்திக், என்னால் உங்களை யாருக்கும் விட்டு கொடுக்க முடியாது. உங்களுக்கு என்ன பிடிச்சிருந்தபடியாக தான் என்ன காதலிக்கணுங்கிறதுக்காக ஃபேக்ட்ரியில் அதுவும் ஒரு சாதாரண லேபராக வேலை பார்க்குறீங்க. அப்போ எதுக்கு நீங்கள் என்னோட ஃபேக்ட்ரியில் வேலை பார்க்கணும்? அதுவும் சரியா என்னோட ஃபேக்ட்ரியில் இப்போதான் உங்களுக்கே தெரிஞ்சிருக்கு போல நான் தான் உங்களுக்கு ஃபர்ஸ்ட் டைம் பார்த்த பொண்ணுன்னு. அப்போ அந்த காதலை உணர்ந்தபடியாக தான் கிஃப்ட்டு லெட்டர்லாம் கொடுத்தீங்களா கார்த்திக்? அது மட்டும் இல்லாமல் ஒரு மாதத்துக்கு பிரச்சனை இருக்குன்னு சொன்னீங்க. ஒரு வேளை கார்த்திக் இருக்கிற பிரச்சனை தீபாவா இருக்குமா அப்படின்னு ரம்யா வந்து தன்னைத்தானே குழப்பிக் கொள்ளுவாங்க. அது மட்டும் இல்லாமல் தீபா வந்து அவங்க எப்படிலாம் வெட்டிங் பண்ணிப்பாங்கங்கிற மாதிரி ரம்யாட்ட சொன்னதையும் ரம்யா வந்து யோசிச்சு பார்க்குறாங்க. கண்டிப்பாக கார்த்திக் வந்து தீபா வந்து காதலிச்சோ இல்லை விரும்பியோ கல்யாணம் பண்ணல, தீபாவுக்கு நடந்த கல்யாணம் ஜஸ்ட் ஒரு விபத்து. ஸோ முடிவு பண்ணிட்டு இங்கே பாருங்க கார்த்தி, நான் உங்களை யாருக்கும் விட்டு கொடுக்க மாட்டேன், நீங்கள் எனக்கு மட்டும்தான்ங்கிற மாதிரி ரம்யா வந்து முடிவெடுப்பாங்க.